வாய் தொந்தரவு பெருசா. இல்லடா இல்லடா இல்லடா. டேய் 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 டேய், என்னடா கேசவா, டேய் தரைக்கு வந்து.
நான் எதுவுமே பண்ணலண்ணா.
டேய்
நான் எதுவுமே பண்ணலண்ணா.
நீ அங்கேயே இருந்தாண்டா இழுக்கணும் கேசவா, இவ்வளோ தூரம் இழுக்க கூடாது கேசவா. புடிங்கிட்ட லூஸ் ஆகிண்டா. பெரிய மீன்டா டேய்.
சாமி
டேய் நீ நூலை இப்படி டைட் பண்ணிட்டு கிட்டே எடுத்துட்டு வரணும்டா. டேய் என்னடா நீ.
கொஞ்ச நாளா
ஓடியா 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 ஓடியா.
இங்கே சேரா இருக்குது. வராதுங்களா? டேங்கப்பா, இந்த மீனுக்கு இங்கே இருந்து ஓடி சேர்லாம் அடிச்சு.
கிட்ட போ கிட்ட போ.
எதுவும் இல்லை இல்லை, நல்லா இல்லை. நல்ல மீன் விஷயால முள்ளுக்கு போயிடுச்சு.
ஆ விட்றாதண்ணா.
நான் விட்டுருச்சுங்கண்ணா.
அச்சோ,
ராடு எடுத்துகிட்டு ஒரு வழியாக மீன் பிடிக்க மீண்டும் வந்தாச்சு. பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இதனால் வரலும் பிடிச்சதில்லை, இனிமேலும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். தண்ணி வந்து ஏரியில் வற்றிக்கிட்டே போயிட்டுருக்கு. இனிமேல் வலையை விட்டு தான் பிடிக்கணும்னு நினைக்கிறேன் அந்தளவுக்கு. ஏன்னா தண்ணியெலாம் ரொம்ப வற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ராட் அண்ட் ரீல் வந்து யூஸ் பண்ணுவோம். மறுபடியும் வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மீனை பிடிக்காமல் போகிறதில்லன்னு சொல்லி நிறையா டெக்னிக் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு ஆகவழி வேலை செய்கிறதுக்கு எப்பவும் போல் மறுபடியும் வந்து புழுவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வந்திருக்கோம். இப்போ ராடு எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்துட்டு கோழி குடல் எடுத்து வந்திருக்கோம். கோழி குடல் எடுத்து ராடில் இப்போ இந்த ஹூக்கில் போட்டு சுற்றி அதை வந்து ரோகு கட்லாக்கு வந்து போட போகிறோம். இன்றைக்கி வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக மீன் பிடிக்காமல் போக போகிறதில்ல. ஒரு வழியாக ஒரு போராட்டத்துக்கு பிறகு இது ரெண்டையும் வந்து சேர்த்து இணைச்சி கட்டியாச்சு. மேலே பெரிய முள் அடியில், சரி கீழே, மேலே வந்து சின்ன முள். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இதில் வந்து பூரா அந்த அது பேர் என்ன, கோழி குடலை வந்து சுற்றி விட்டு லாங் டிஸ்டன்ஸ் ஒரு 100 அடி 50 அடி போகிற மாதிரி வெயிட்டை கட்டி உள்ளே அடிச்சு விட்டுறணும்.
கோழி குடலு
மீன் மாட்டுச்சுன்னா தூக்கிட்டு போகலாம், இல்லைன்னா இதை இங்கேயே எரிஞ்சு விட்டு இன்னையோட கடைசி மீன் பிடிக்கிறேன்ட்டு போயிடலாம். நாங்களும் ஒரு 5 வருஷமாக அதை பார்க்குறோம். ஒரு தொட்டை சைஸில் ஒரு பெரிய ரோகில் நான் கட்லா பிடிக்கலான்னு சொல்லி நாங்களும் 5 வருஷமாக போராடுறோம். இதை வந்து இன்றைக்கி நிறைவேற்றிடுறேன். கடைசி வரையிலும் வீடியோ பாருங்கள். தம்ப்நெயிலே அதே தான் வைக்க போகிறேன். இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா மாட்டும். இன்றைக்கி வந்து வெயிட்டுக்காக நெட்டு போட்டிருக்கோம். இதில் வந்து கோழி குடல் போட்டிருக்கோம். கீழே வந்து புழு போட்டிருக்கோம். தெரியுதுல்ல, இது வந்து புழுவு, கீழே வந்து குடல், சாரி மேலே குடல், கீழே புழுவு. 5 கிலோ மீன் பிடிக்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், மறக்காமல் பாருங்கள்.
தூக்கி அங்கே போடு.
கதையை பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்து தூண்டில் உடஞ்சி. இப்போ என்னாச்சுன்னா சுற்றி தூக்கி போடும்போது இங்கே சிக்கி விழுந்துருச்சு. எல்லாம் பிடிங்கிட்டு வந்து சிக்கி விழுந்துருச்சு. அதனால் சிக்கி எடுத்து இருக்க
இது பிடி,
அதில் சுற்றிட்டே வா, அப்படியே சுற்றிட்டே வா.
கிறுக்கு குச்சி எடுத்துகிட்டே வந்திருக்கணும்.
எங்களை பார்த்து நீங்கள் வீடியோ மீன் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்கும் பிடிக்க மாட்டீங்க.
இப்படி இருக்கு.
சுற்றிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். 5 தடவை சொல்லிட்டே இருந்தேன், போய் 10 அடி 10 அடி ஊற்றிலே விழுந்துருச்சு. அதனால் இப்போ கேசனோட டைம் தூக்கி ஒரு நூலெல்லாம் கீழே எடுத்து விட்ருக்கோம். லாங் டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி பார்க்கலாம். போடு கேசா.
ஏய், எங்கடா
போட முடியல கேசா, எனக்கு அப்படி தானே வசமே வரலடா. அந்த ஒரு வாட்டமே இல்லைடா போடுறது அளவுக்கு. சேரு போலிட்டு உள்ளே விழுந்துடாததா பார்.
என்னடா வாசம்
மிதிச்சுக்கிட்டே கால் கடிய விழுந்தா அப்புறம் கால் கடியை விழுந்துரும்.
வாசம் வர மாட்டேங்குது.
ஆமாடா கேசா, என்னால போட முடியலடா. அந்த அப்படியே விட்ற அந்த
ஏதோ பின்னாடி வந்து இடிக்கிற மாதிரியே இருக்கு.
வாட்டமே இருக்க மாட்டேங்குது. இங்கே போ, ஏறு போ.
ஏய், போகலையா?
ஆஹா, இதுக்கு மேலே போகல.
ஆனா போச்சு.
சரி கனெக்ட் விடு,
சரி, போ, அங்க போயிடுச்சுல.
அங்கே போயிடுச்சு போ. இப்போ வந்து ஜஸ்ட் மிஸ் வீடியோவில் கவராமல் போயிட்டேன்.
சோ
எடுக்கலான்னு உள்ளே வரதுக்குள்ளே வலிக்கிட்டு உள்ளே வந்துட்டான். இப்போ வந்து ரெண்டாவது, அது பேர் என்ன, ரெண்டாவது குடல் மாட்டி தூக்கி எறிவோம். அதுக்கு நெட்டு இல்லை, குடல் கல்லை வச்சு கட்டியிருக்கிறோம். அப்படி போட்டுன்னு போட முடியாது.
வேற எப்படி போடுறது?
வேறு ஏதாவது மாறி போடணும். எடுத்துகிட்டு இருந்தா அப்படியே எடுத்துக்கோ. யூத்துக்குள்ளே வந்துருச்சுங்க 10 அடி தூரத்தில்.
ஏன் விழுந்துச்சு இங்கேயா?
தெரியலையே.
இங்க
ஆ தூக்கி போடு. ம் ட்ரௌசர்லேயும் மாட்டிக்கிச்சு.
இவ்வளோதானா?
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் போயிருந்தா பரவாயில்ல.
சரி போதும் போ.
எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே போட்டேன்.
ஏண்ணா இதுக்கு மேலே எங்கண்ணா போகும்?
அதுவும் சொல்கிறேன்.
இதுயா? இது இது அப்புறம் அங்கே தான் விழுந்துது.
ஆ
சரி கூட கட்டி விட்டுருவோம்.
இல்லை இங்கே பாருங்க, ஆக்சுவலி நாங்கள் எவனோ பாட்டில் போட்டு போனோம். அந்த பாட்டில் வந்து புழு குத்தி போட்டுங்க. அவரி குட்டி தூக்குட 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 அவரி குட்டி மாட்டிக்கிச்சுங்க. அவரி குட்டி தான் டீ, அவரி குட்டி.
ஆமாண்ணா,
இங்கே பாருங்க, அவரியே டீ இங்கே பாரு புழு போட்டுங்க.
எப்படிண்ணா அவரே வந்து மாட்டுச்சு?
டீ இந்த புதருக்குள்ளே போய் தாண்டா அவரி தாண்டா இருக்குது. புதருக்குள்ளே போட்டால் மாட்டிக்கிட்டா கேசவா. ஏய் கொக்கி எடுக்காத, ஜம்ப் உள்ள வந்துடும்.
சரி எப்படிண்ணா அவரே மாட்டுச்சு?
இங்கே பாருங்க, அவரி குட்டி, அவரி குட்டியில் விரால் குட்டிங்க.
சரி
இறால் பிடிக்கிறாங்கல்ல, நாங்கள் நினைக்கவே இல்லைங்க. இது ஆக்சுவலாக அங்கே போயிடுச்சு, அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. நாங்கள் இப்போ ராடை வச்சு எடுத்தோம் இதை. ஓஹோ,
சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியாக பற்றியா இல்லையா?
அட வெயிட் இருக்கனால அதுக்கு போயிடுச்சு அங்கே தூரம் இல்லை.
இதுதான் இழுத்துருப்போம்.
டேய் இது டே அப்போ நீ புல்ல கூட புல் அங்கேயே போடுற, அந்த புல்லே போடுற, தூக்கி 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 தூக்கி.
எப்படிண்ணா இது மாட்டுச்சு? வளர்த்த முடியுமா? ஏய் வளர்த்தலாண்ணா அதை. இது இது எல்லாமே கூட அப்படியே போடலாம்.
ஆமாம், தூண்டில் வந்து எவனோ போட்டு போயிட்டான், தின்னுட்டு போயிடுச்சு புழுவெல்லாம். நாங்கள் சரி சும்மா நாங்கள் புல் எடுத்ததுமா கடமைன்னு கிடக்குதுன்னு சொல்லி நாங்கள் புழு போடலாமேன்னு போட்டது. நாங்கள் இந்த குடலை மாட்டி செட் பண்ணி போட்டு எல்லாம் வேலையை முடிச்சுட்டு சரி இது அங்கே இழுத்துட்டு போயிடுச்சு. என்னமோ தமிழ் அடிச்சுட்டே இருந்துச்சு பாட்டிலு. சரி என்னதான் இருக்குன்னு பார்க்க இழுத்து பார்த்தா அவரி குட்டி மாட்டிக்கிச்சுங்க. ஐயோ இது வேறு கண்ணுக்கிட்டே வந்துருச்சு இந்த முள்ளு. ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கேஷ் மாட்டி இல்லை இல்லை இழுத்துட்டு வா இழுத்துட்டு வா இழுத்துட்டு வா இழுத்துட்டு வா. பொறுமையாக லூஸ் டைட் பண்ணி டைட் டைட் பண்ணுறேன் டைட் பண்ணுறான் டைட் பண்ணுற டைட் பண்ணு டைட் பண்ணி இழுத்துட்டே வா இழுத்துட்டே வா இழுத்துட்டே வா இழுத்துட்டே டைட் பண்ணி டைட் பண்ணி லூஸ் விடா லூஸ் விடா இழு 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 பெருசு அடி கேசவா இழுடா.
பெரிய மீன்.
ஏய் பொறுமை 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 வருது வருது பொறுமை இழுத்து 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 இழுத்து. இழு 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 வாய் தந்துடுற பெருசா. இழுடா இழுடா இழுடா. டேய் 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 என்னடா கேசவா டேய் தரைக்கு வந்து
ஐயோ நான் எதுவுமே பண்ணலண்ணா.
டேய்
நான் எதுவுமே பண்ணலண்ணா.
நீ இப்ப அங்கேயே இருந்தாண்டா இழுக்கணும் கேசவா. இவ்வளோ தூரம் இழுக்க கூடாது கேசவா, புடிங்கிட்ட லூஸ் ஆகிண்டா. பெரிய மீன்டா டேய்.
சாமி
டேய் நீ நூலை இப்படி டைட் பண்ணிட்டு கிட்டே எடுத்துட்டு வரணும்டா. டேய் என்னடா நீ.
கருப்பு கலர் தான் போடணுமாண்ணா?
அதுதான் நான் எதிர்பார்த்தேன்.
நம்ம ஊரில் மீன் மாட்டலேன்னு சொல்லி அண்ணா வந்து ஒரு புது ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு.
கட்டாயுது. எப்படி இருக்கும்?
இது வந்து <laughs> ஊர் பேர் சொல்ல விரும்பல, ஆனால் இது வந்து ஒரு புது ஸ்பாட்டு. பார்க்கலாம் எங்கேனாச்சும் நமக்கு மீன் மாட்டுதா அப்படின்ட்டு. இங்கே வந்து அவுரி கிடைக்குமாமா. நம்ம ஊரில் விரால் மட்டும்தான் இருக்குது, அது எல்லாம் உஷாராயிடுச்சு, மாட்ட மாட்டேங்குது. இன்றைக்கி போடுவோம். புது ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோங்க, பார்க்கலாம். இவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு வந்ததுக்கு, காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுக்கு ஒரே ஒரு அவுரினாச்சும் நான் பார்த்துங்க, ஒரே ஒரு அவுரினாச்சும் பிடிக்குமான்னு. ஒன்று பிடிச்சா கூட பரவாயில்லைங்க, சந்தோஷமாக வீட்டுக்கு போயிடலாம். பார்த்து முள்ளே ஏறிக்கிச்சு காலைல.
அழுத்து
பாருங்க, ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ அக்கா போகிறோம்.
சாமி.
ஆ ஆ கால் மேலே ஏறிடுச்சா?
ஆ நேராக ஏறி.
போக முடியுமாங்கண்ணா? இந்தாண்ட ஒரு குட்டை, ஆனால் அதில் மீன் இல்லையாம்மா.
எப்படி அப்படி?
நீ ரெண்டு கை இப்படி தூக்கி பிடிச்சிட்டு போகிறதுனால ஏற முடியல. ம் போ போ. ஓ ஓடையாட்டிருக்கு போ. அண்ணா அடிக்க ஆரம்பிச்சிட்டாரா? ஆ அங்கேருந்து அடிக்கிறாரு பாருங்க. அண்ணா மீன் ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா சொல்லுங்க. ஏ பைய எடுத்துடா கேசவா. மீன் பை எங்கடா கேசவா? டேய் இங்கிருந்து இங்கே விட்டாரு. எங்கன்னா இங்கே எங்கேயும் விட்டுட்டீங்க. பாருங்க, இதாங்க ஸ்பாட்டு பாருங்க, ஓட மாதிரி இருக்கு. அவரும் வீசிட்டாரு, அங்கே வீசிட்டாரு. ஆஹா மேலே போட்டாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே அந்த பக்கம் பிடிச்சிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் அங்கே எதுவும் அடிக்கலைன்னு சொல்லிட்டு இப்போ புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். எங்கேயாச்சும் அடிக்குதான்னு பார்ப்போம். இடம் எப்படி இருக்குது? ஆ மாட்டிக்கிட்டு விட்டுட்டீங்களா? அச்சோ. டா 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 டா. ஆ போயிடுச்சு. டா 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 டா. என்னாச்சுங்க? மாட்டின மீன் ஓடி போச்சு.
அர்ஜுனா
ஓடி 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 ஓடி.
இங்கே சேரா இருக்குது.
வராதுங்களா?
டேங்கப்பா, இந்த மீனுக்கு இங்கே இருந்து ஓடி சேர்லாம் அடிச்சு
கிட்ட போ கிட்ட போ. சேர்லாம் வாரி போட்டுருக்கோம் முடியல.
இங்கே.
ஏடா ஃபுல்லாக சேர் வாரி போட்டுக்கிட்ட.
பார்த்து பார்த்து தம்பி.
ஏன்னா நீ தானே நான் அவசரப்படுத்தின.
ஆ வெளியே போய் இன்னும் இருக்குது. நீங்கள் உளுந்த ஸ்பாட்
ஓ
மக்களே, இந்த ஊருக்கு வந்து இங்கே மாட்டிக்கிச்சு ஒரு அப்பா.
இது ஓரமாக எடுத்து போட்டு ஓடிக்கிட்டு போகிறது.
இல்லை இல்லை போகாது போகாதுல புல்லு. அங்கே இருந்தாலும் தபார் துபார்னு ஓடி வந்து
சேர்த்து அடிச்சு ஒரு சேத்துல முடிஞ்சாச்சு.
ஒரு கிலோ தான் வரும்.
சேர்த்து
முக்கால் கிலோ என்ன.
ஆ ஒரு கிலோ வருமா?
ஒரு கிலோ வரும். ம், கேட்கணும்.
வராதுன்னா கண்டிப்பாக வரும். ஆ பார்த்து பார்த்து.
ஆஹா,
எடுத்துடலாமா?
ஆ எடுத்துங்க. பார்த்து முள்ளு கையில் இருக்குது, கீழே வச்சிருங்க.
இல்லை முள் கொஞ்சம் கழட்டிக்கிச்சிங்கண்ணா.
ஆள் இல்லாதங்காட்டி வெளியே வந்திருக்குது. போட்டோன்னே டப்புன்னு அடிச்சிருச்சு.
அண்ணா இருங்க இருங்க, இது இருக்குது, ரிமூவ் இருக்குது. இருங்க இருங்க, இது இருக்குது.
ம்,
இருங்க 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 இருங்க. எங்கே இருக்குது? எந்த பக்கம் ஏறி இருக்குதுன்னு தெரியலையா?
பின்னாடி பின்னாடி, இந்த சைடு இந்த சைடு.
ஏய் இருங்க இருங்க இருங்க.
எப்படி
அது உள்ளே விட்டு அப்படி இழுத்தா வந்துடும்.
செல்லுலையும் சரி
எல்லாம் சரி.
வந்துச்சா?
தொண்டையில் போய் மாட்டிக்கிச்சுங்க.
ஆ
இப்படி மாட்டிக்கிச்சு.
இப்போ தானே கட் பண்ணிட்டு இந்த சேதல்ல
இல்லை, அதை அப்படியே விட்டு எடுத்தா
அப்படியே கட் பண்ண.
எங்கே கட் பண்ணுறது? அண்ணா கையில் வேணாம் தாங்க, நீங்கள் இதில் விடுங்க. அங்கே பிடிச்சிக்கிட்டு இது பண்ணலாம். இருங்க.
அது ஒன்று தான், கொஞ்சோண்டு தான்டா.
ஆ இழுத்துங்க. பார்த்து கையில் மாட்டிக்கு போயிருங்க. ஆ அந்த பக்கம் அந்த பக்கம்.
கொஞ்ச நேரம் போராட்டத்துக்கு பிறகு
மெதுவா. இல்லை இல்லை நல்லா இல்லை,
நல்ல மீன் விசையால உள்ளுக்கு போயிடுச்சு.
ஆ விட்றாதண்ணா.
ரொம்ப விட்டுறாத.
நான் விட்டுருச்சுங்கண்ணா.
அச்சோ, என்னண்ணாச்சு?
பெருசு.
இல்லை, ட்ராக் ஃபுல் டைட் வைக்கல, டறக்குன்னுச்சு. ட்ராக் டைட் வச்சிருந்தீங்கன்னா வெட்டி இருக்கும்.
ஓ, அதான் அந்த சவுண்டா?
ஆ.
ஆ அவர் மூஞ்சிட மாட்டி
விழுந்துரு.
பின்னாடி இருக்கிறோம் பார்த்தடிங்க.
விட்டுட்டியா?
மீன் நிறைய இருக்குது.
போயிடுச்சு, பிடிங்கிட்டு போயிடுச்சு. கேட்கும்
போடு போடு.
நல்லா லாங் அடி.
இல்லை, அது இல்லாத உங்கள் தவளையில் பின்னாடி ஈயம் பெருசாக இருக்குது.
ஆ, மெது மெதுவா மெதுவா மெதுவா. இல்லை, வேகமாக இழுக்க வேண்டாம்.
கேட்டா சித்தா சொல்கிற இளம்பல.
பெருசுல கஷ்டம் மாட்டணும். அப்படி துள்ளிக்கிட்டு
அது பயந்துச்சு. அது இருக்கு, 2 கிலோக்கு மேலே இருக்கும்.
துள்ளிக்கிட்டு போச்சுடா.
கமல் இங்கே வா.
இல்லை கோபி, நான் அந்த உங்களுக்கா?
இல்லை, அந்த சைடில்.
ம்.
அவருது
ஆற நம்ம ஆளு இல்ல.
போடுங்க. இப்போ அந்த அந்த பாறைக்கெலாம் போனோம்னா நல்லா போடலாங்க.
எல்லாம் கிளம்புறோம். மீன் மாட்டல. அவர்கிட்ட இருக்கிறது அந்த ஒரே மீன் தான் மாட்டுச்சு. அவருக்கு ஒரு 2 மாட்டி போயிடுச்சு, அவருக்கு 2 மாட்டி போயிடுச்சு, எனக்கு ஒன்று மாட்டி போயிடுச்சு. அதனால் அதில் மாட்டல, ஒன்றே ஒன்று தான். கிளம்புறோம்.
இனிதே முடியுது.